வணக்கம் நண்பர்களே, கம்பனின் காவியத்துக்குள்ளே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். போன பாட்டுல மருத நிலத்தோட அழகையும் அங்க இருக்கிற பெண்களின் அழகையும் வாழ்வின் செழிப்பையும் பார்த்தோம். இப்போ அங்க இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி கம்பர் எப்படி பேசுறாருன்னு பார்க்கலாமா? சாதாரணமா நாம பார்க்கிற ஒரு காட்சியை கவிதையில எப்படி உயர்த்தி பிடிச்சிருக்கிறார்னு பாருங்க.
ஈர நீர் படிந்து இந் நிலத்தே சில கார்கள் என்ன வரும் கரு மேதிகள். ஊரில் நின்ற கன்று உள்ளிட மென் முலை தாரை கொள்ள தழைப்பன சாலியே.
ஈர நீர் படிந்து இந்நிலத்தே சில கார்கள் என்ன வரும் கருமேதிகள். அதாவது அந்த மருத நிலத்துல குளிர்ந்த தண்ணிக்குள்ளே முழுகி அப்படி ஜில்லுன்னு எழுந்து வர்ற கருப்பு எருமைகள் இருக்கே, அதுங்க நடந்து வர்றத பார்த்தா வானத்துல இருந்து இறங்கி வந்த சில கருமேகங்கள் இந்த பூமியிலே நடந்து வர்ற மாதிரி இருக்குதாம். என்ன ஒரு அழகான உவமை பாருங்க. கருமேகம் மழை பொழிஞ்சு நிலத்தை வளமாக்கும். அதே மாதிரி இந்த கருப்பு எருமைகளும் நிலத்துக்கு வளத்தை தர்ற மாதிரி இருக்குன்னு கம்பர் சொல்றார். எருமைய வெறும் எருமையா பார்க்காம அதை மேகத்தோட ஒப்பிட்டு ஒரு பெரிய காட்சியா விரிச்சு காட்டுறார் நம்ம கவி சக்கரவர்த்தி. ஊரில் நின்ற கன்று உள்ளிட மென்முலை தாரை கொள்ள, அந்த எருமைகளுக்குள்ளே ஒரு தாய் மனசு இருக்குமே. ஊர்ல கட்டி போட்டுட்டு வந்த தன்னோட கன்றுக்குட்டிய அதுங்க நினைக்குதாம். உள்ளிட அப்படின்னா மனசுக்குள்ளே ஆழமா நினைச்சு உருகுதுன்னு அர்த்தம். அப்படி நினைச்ச உடனேயே அதோட மென்மையான மடியிலிருந்து பால் அருவியா கொட்டுதாம். அடடா, தாய்மையோட நெகிழ்ச்சி, அன்பு எப்படியெல்லாம் வெளிப்படுது பாருங்க. கன்றுக்குட்டிய நினைச்ச உடனேயே பால் சுரக்குது. இது ஒரு சாதாரண விலங்கு கிட்ட இருக்கிற தாய்மை பாசம். ஆனா கம்பர் அதை இங்கே கொண்டு வந்து நிறுத்துறார். தழைப்பன சாலியே. அப்படி மடியிலிருந்து தாரை தாரையா கொட்டுற அந்த பால் எங்க போகுதாம்? அங்க இருக்கிற செந்நெல் வயல்கள் மேல பட்டு அந்த நெற்பயிர்கள் செழித்து வளருதாம். பாருங்க, மேகமா வர்ற எருமைகள், தாய் பாசத்தால பொழியிற பால், அந்த பாலால் தழைக்கிற நெல். இது என்ன ஒரு கற்பனை! தாய்மையின் அன்பும் இயற்கையின் வளமும் நிலத்தின் செழிப்பும் எல்லாம் ஒன்னோடொன்னா கலந்து எப்படி ஒரு காட்சியை கம்பர் காட்டுறார் பாருங்க. இது சாதாரண பால் இல்ல, இது தாய்மையின் பால், இது வளத்தின் அடையாளம். இந்த பாட்டுல கம்பர் சாதாரணமா நாம பார்க்கிற ஒரு கருப்பு எருமையையும் ஒரு வயலையும் எடுத்துக்கிட்டு அதை எப்படி ஒரு கவித்துவமான காட்சியா மாத்துறார் பாருங்க. மேகத்தோட ஒப்பிட்டு ஆரம்பிச்சு தாய்மையின் அன்பை பேசி அந்த அன்பே வயலுக்கு வளமா மாறுதுன்னு சொல்றார். இது கம்பனுக்கு மட்டுமே உரிய ஒரு அற்புதம். இயற்கையும் உயிர்களும் உணர்வுகளும் எப்படி ஒன்றோடொன்று பின்னி பிணைஞ்சிருக்குங்கின்றத இந்த நாலே வரியில அற்புதமா சொல்லிட்டார் கவி சக்கரவர்த்தி.